Morning to all. என் பேர் சந்துரு, நான் தருமபுரியிலேருந்து வரேன். பி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் கூட சேர்ந்து இங்கே கிளியர் பண்ண எல்லாருக்கும் கங்க்ராட்ஸ். நான் இவங்களெல்லாம் திரும்ப திரும்ப பார்த்துட்டே தான் இருக்கேன். ஏன்னா நிறைய கிளியர் பண்ணியிருக்காங்க. புதுசாக பார்க்குறவங்க எல்லாருக்கும் ibps கிளர்க்கு உங்களோட டெஸ்டினேஷன் வச்சுக்காதீங்க. இன்னும் எக்ஸ்ட்ராவாக கிளியர் பண்ணணும்னு நினைங்க. பிஓவாக உங்கள் டெஸ்டினேஷனாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா மேலே படிச்சுட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்னும் புதுசு புதுசாக நல்லா கற்றுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். First of all thanks to Raja sir and Sukesh sir இந்த ஃபங்க்ஷன் ரெடி பண்ணதுக்கு. இதே மாதிரி கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணிங்கன்னா எல்லாரும் மோட்டிவேஷனாக இருக்கும், இல்லை ஆசையாக வருவாங்க. நம்மளும் இந்த மாதிரி வந்து ஸ்டேஜில் நிற்கணும், நம்மளும் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் நல்லா வருவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். எப்பயுமே நீங்கள் பேசுகிறது இன்ஸ்பிரேஷனாக தான் இருக்கும். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு மோட்டிவேஷனாக தெரியும். அதனால் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஆர்கனைஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு டைமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அது ஒரு புதுசாக இருக்குது, பார்க்கறதுக்கும் புதுசாக இருக்குது. எல்லாருமே ஆசைப்பட்டு வருவாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நானும் இந்த ஸ்டேஜுக்கு வரணும் வரணும்னு சொல்லுவாங்க. அவங்களும் கண்டிப்பாக கிளியர் பண்ணி இந்த ஸ்டேஜுக்கு வந்து பேசுவாங்க. அதுக்கு ராஜா சாரோட ஹெல்ப்பும் கண்டிப்பாக இருக்கும் இங்கே நான் நம்புகிறேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, சம் போடும் போதெல்லாம் என்னால் இது முடியுமா முடியுமா நான் போடுவேனா அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. முடியுமா முடியுமான்னு கேட்கறதுக்கு பதில் நான் அதை போட்டு பார்ப்பேன், கண்டிப்பாக முடியும்னு நான் நம்புகிறேன் அப்படின்னீங்கன்னா உங்களாலேயும் முடியும், நம்பலாம். அது இல்லாமல் நிறைய பேர் கன்ஃபார்ம் என்னால் முடியாது, நான்லாம் பாஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் விட்டுட்டு போயிடுவாங்க. எனக்கு வேணாம், ஒரு சும்மா ஒரு ரெண்டு மாதம் வருவாங்க, கோச்சிங் படிப்பாங்க, அதுக்கப்புறம் கடைசியாக விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காதிங்க. உங்களால் முடியும்னு சொல்லிட்டு நீங்களாக போட்டி போட்டு படிங்க, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து படிங்க. இல்லைனா வர மார்க்கெலாம் கம்பேர் பண்ணி பாருங்கள். போட்டி போட்டு படிச்சிங்கன்னா உங்களுக்கே கொஞ்சம் கொஞ்சமாக மார்க் இம்ப்ரூவ் பண்ணுறது தெரியும். நாங்கள் ஒரு ஏழு எட்டு பேர் கேங் மாதிரி சேர்ந்து தான் படித்தோம், இல்லைன்னா சொல்லவே மாட்டோம். சேர்ந்து படித்ததில் அந்த ஏழு எட்டு பேரில் க கிட்டத்தட்ட எல்லாருமே கிளியர் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் தான் கிளியர் பண்ணாமல் இருக்காங்க. அவங்களும் கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து பேசுவாங்கன்னு தான் நம்புகிறோம். அவங்களும் பின்னாடி பின்னாடி வந்து பேசுவாங்க. என்னோடய வெற்றிக்கு என் ஃப்ரெண்ட்ஸும் காரணம் தான், என் ஃபேமிலி மெம்பர்ஸும் காரணம் தான். எனக்கு ரெண்டு பேருமே சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் ராஜா சாரோட மோட்டிவேஷனும் இது ஒரு சப்போர்ட்டாக தான் இருந்தது. ஒவ்வொரு டைமும் நம்ம லேக் ஆகிட்டு உட்காரும் போது இவரோட மோட்டிவேஷன் கேட்டோம்னா ஏன் நம்மளால் முடியாது, கண்டிப்பாக நம்மளும் அச்சீவ் பண்ணுவோம்ல அப்படின்ற மாதிரி தான் தோணும். என் ஃப்ரெண்ட்ஸு கூட அவங்களும் மார்க்குக்காக நாங்களாம் போட்டி போட்டுப்போம். யார் ஃபஸ்ட்டு வருவோம், யார் செகண்ட் வருவோம் பார்த்துடலாம். குணசெல்வராம அகிலன்லாம் போட்டி போட்டு வருவாங்க. அந்த மாதிரி நிறைய இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸுன்னா சொல்லிகிட்டே போகலாம். நீங்களும் படிங்க, ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து படிங்க. சேர்ந்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியும். கரண்ட் அஃபேர்ஸ்லாம் ஷேர் பண்ணி படிக்கிறதுக்குள்ள கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்கள் மாற்றி மாற்றி கொஷின் கேட்டுக்கலாம். ஃப்யூச்சர் bank ஹேக்கர்ஸுக்கு இதான் நான் சொல்லிக்க சொல்கிறேன். Congratulation to all and thank you.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.